படை கொண்டார் நெஞ்சம் போல் நன்று ஊக்காது உண்டன் உடல் சுவை உண்டார் மனன். நான் படை கொண்டார் நெஞ்சம் போல், கையில் ஆயுதம் உள்ளவன் என்ன செய்வான்? இந்த ஆயுதத்தை கொண்டு எப்படி ஒருவர் தாக்குவது என்று நினைப்பான். படை கொண்டார் நெஞ்சம் போல் நன்று ஊக்காது, நம்மை சீர்தூக்கி பார்க்காது, ஒன்றன் உடல் சுவை உண்டார் மனம். நான் ஒரு உயிரை கொண்டு உண்டவனுடைய மனம் நிச்சயமாக அது மேலே அருளை நாட்டம் இருக்காதுண்ணா. ரொம்ப கடினமான வார்த்தை எல்லாம் அது. ஒரு கோழி அறுக்கும்போது பக்கத்தில் இருப்பான், கோழி அறுக்கும்போது பக்கத்தில் இருப்பான், அது உயிர் மீனாக இருப்பார்கள். உயிர் மீனாக அது வால் மட்டும் துடிக்கும். படை கொண்டார் நெஞ்சம் போல் நன்றுக்க, படை கையில் ஆயுதம் உள்ளவனுடைய மனம் கொலை செய்வதற்கே நோக்கமாக இருக்கும். படை கொண்டார் நெஞ்சம் போல் நன்றூக்காது கொண்டான் உடல் செய்து கொண்டார் மனம். ஒரு உடம்பை உயிரை கொன்று அது உடம்பை உண்டவனோட மனம் வந்து நல்லதை சீர்தூக்கி பார்க்காதுன்னு சொன்னான். ஏன் இதெல்லாம் வல்லுன்னு சொல்லுகிறான் ஞானிகள்? ஏன் சொல்லுகிறார்கள்? ஏன்னா என் மீது கோபமா? நம்ம புலால் சாப்பிட அவனுக்கு நட்டமா? இப்போ எங்களுக்கு நட்டமா? நாங்கள்